பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஆயத்தை சொல்லித்தர போறோம். வெறும் ரெண்டு வார்த்தை தான் இருக்கும்னு சொல்லலாம். இதை நம்ம திக்ருன்னு சொல்லலாம், ஆயத்துன்னு சொல்லலாம். ஏன்னா குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்தாகவும் இருக்கு, அதே சமயத்துல இது திக்ரு அளவுக்கு ரொம்ப சிறுசாகவும் இருக்கு. இதை மட்டும் ஓதி பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். தடையின்றி காரியங்களை நகர்த்தி கொண்டு போவதற்கு இது ஒரு காரணமா இருக்கும். பல விஷயங்கள் தடைகளை நம்ம சந்திச்சு கொண்டே இருக்கோம். எதையாவது ஒண்ணு ஆரம்பிச்சா தடை வந்துருது. நம்ம வந்து ஒரு திருமண விஷயத்தை ஆரம்பிச்சா அடுத்தடுத்து சோதனை வருது, ஒரு தொழிலை ஆரம்பிச்சா அடுத்தடுத்து சோதனை வருது, ஒரு முன்னேற முடியல, கடனை அடைக்க முடியல, வாழ்க்கையில வந்து பார்த்தா ஒரு திருப்தியா குடும்ப வாழ்க்கையை கூட வாழ முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நபர்களையும் இன்னும் சூழ்நிலைகளையும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்ப ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருக்குல்ல, ஏன் இதெல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹிற்கு நாம போதுமான அளவுக்கான நன்றியை செலுத்தாமல் இருப்பதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நான் ஏன் உங்களை வேதனை செய்ய போறேன், நீங்க நன்றியுள்ள அடியார்களாக இருந்தால் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் என்ன கேட்கிறான், நீங்க நன்றி செலுத்திட்டே இருந்தா உங்களை எதுக்கு நான் வந்து கஷ்டப்படுத்த போறேன்னு கேட்கிறான். அப்ப நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னது? நம்ம நன்றி செலுத்தாமல் இருப்பதுதான். அதனால இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் மறுமையில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் நன்றி செலுத்துவதே சிறந்ததாக இருக்கும். எப்பயுமே ஒரு அமலை எடுக்கும் போது இந்த உலகத்துக்காக மட்டும் செய்யாதீங்க, எல்லாருக்குமே தான். இப்ப நானே சில நேரங்கள்ல கஷ்டம் வரும்போது நம்ம இந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக தான் வந்து அமல் செய்யறோம், மறுக்கறதுக்கு இல்லை. ஆனா நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை ஆயுள் காலம் ஒரு அறுபது வருஷம் இருக்கு, ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்குன்னா அந்த ஐம்பத்தஞ்சு வருஷம் தான் இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி. அப்ப நீங்க மறுமையில இந்த உலகத்துக்காகவே எல்லா அமலையும் செஞ்சுட்டு துவா செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா மறுமையில ஒண்ணுமே இருக்காது. அதனால ஒரு அமல் செய்யும் போது இரண்டு நோக்கத்தோட செய்யுங்க. அமல் ஒண்ணுதான், நீங்க வந்து செய்யறது அதேதான். நூறு தடவை ஒரு விஷயத்த ஒரு திக்ரு ஓதணும், களிமா ஓதணும்னா நூறு தடவையே ஓதுங்க. ஆனா நோக்கம் மறுமையும் சேர்த்தி வைங்க. அதனால நீங்க எந்த விஷயத்தை கேட்டாலும் மறுமையை இணைத்துக் கொள்ளுங்க. யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்துல கடன் இல்லாம நல்ல சௌரியமா வசதியா வாழணும் அப்படின்னு கேட்கும்போது அதே மாதிரி மறுமையிலையும் நான் யாருக்கும் கடனாளியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா மறுமையில வந்து கடன் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து நிப்பான், அவனுக்கு அல்லாஹ் உங்களுடைய நன்மையை தூக்கி கொடுத்துருவான். நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாற்றணும். அதனால இந்த உலகத்துக்காக கடன் இருக்கக்கூடாதுன்னு கேட்கும்போது மறுமையிலையும் நான் யாரிடத்துலயும் கடனாளியாக இருக்கக்கூடாது, என்னுடைய நன்மை யாரிடத்துலயுமே போயிடக்கூடாது, நான் மறுமையிலையும் உயர்ந்த சந்தோஷமான வசதி மிகுந்த சொர்க்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல எனக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தையும் நல்ல துணையும் கொடுன்னு கேட்கும்போது மறுமையிலும் எனக்கு நல்ல துணையும் என்னை சுத்தி திரியக்கூடிய குழந்தைகளையும் கொடுன்னு கேட்டுக்கோங்க. எனக்கு இந்த உலகத்துல கௌரவமா கண்ணியமா படிச்சு வசதியா வேலையோட இருக்கணும்னு கேட்கும்போது மறுமையிலையும் வந்து பார்த்தா படித்திறங்கள்ல உயர்ந்திருக்கணும்னு கேட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எதை கேட்டாலும் இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்து சேர்த்து கேளுங்க.
அப்பதான் உங்களுக்கான ஈருலக நன்மையுமே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு வரக்கூடிய எல்லா வேதனையுமே இந்த உலகத்திலையும் போய் மறுமையிலையும் எந்த ஒரு வேதனையும் இல்லாம நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நன்றியை பின்பற்றுங்க. நன்றி செலுத்துவதற்கு என்ன ஓதுறது? என்ன வேணா ஓதலாம். குர்ஆனுடைய முதல் எழுத்து தான் அல்லாஹுவே நன்றி செலுத்துவதற்காகவே அந்த முதல் ஆயத்தை இறக்கியிருக்கான். என்னது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். இதுதான் பெஸ்ட் அவுட் ஆஃப் பெஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா எந்த வார்த்தைகளை கொண்டு வேணா அல்லாஹுவை நம்ம புகழலாம், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நன்மை பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனா இது எவ்வளவு பெஸ்டா இருந்தா குர்ஆனுடைய முதல் ஆயத்தாக அல்லாஹ் இதை வச்சிருப்பான். குர்ஆனுடைய முதல் சூரா அல்ஹம் சூரா. அந்த அல்ஹம் சூரா இருக்கக்கூடிய முதல் ஆயத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனை தான் நாம இன்னைக்கு ஓத சொல்றோம். இதை ஓதுங்க, நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் காலை மாலையும் வந்து என்ன பண்றான், அவன் வந்து என்னை துதி செய்யுங்க, என்னை நினைவுபடுத்துங்கன்னு அல்லாஹ்வே சொல்றான். அந்த காலை மாலை நேரம் இருக்கு பாருங்க, ஃபஸ்ரும் அஸ்ர் நேரம், அந்த நேரங்கள்ல அதிகமாக இதை ஓதுங்க. ஒரு இருநூறு முறை ஒரே அமர்வுல ஓதுங்க. நிச்சயமாக உங்களால வந்து இதையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள ஓதிட முடியும். தொழுகை இல்லாட்டினாலும் ஒழு இல்லாட்டினாலும் நீங்க ஓதிக்கொள்ளலாம். நம்ம பொதுவா அசுர் தொழுதுட்டோம்னா வேலையெல்லாம் இருக்காது, மகரிப் தொழுகிற வரையும் சும்மா நடந்துட்டு தான் இருப்போம். அந்த சமயத்துல இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல எந்த விஷயம் ரொம்ப சிரமமா இருக்கோ அதை நீக்க சொல்லி கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்ததை தருவானாக. உங்களுக்காக நான் தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் லேசாக்குவானாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.